எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 1க்கான காணொளி. பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 1க்கான காணொளி. இந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா TNPSC, TNUSRB, MHC இதுக்கெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கங்க. முதல் கேள்வி, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். சங்கொலி என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. அடுத்து நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. குறளாகும் பிரித்தெழுதுக. குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒளி சேர்த்தெழுதுக. வானொலி. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. அடுத்து சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. இப்பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. அடுத்து பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ்பெற்றவன் வள்ளல் வேல்பாரி. வள்ளல் வேல்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமண வள்ளல். குமண வள்ளல். அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. அடுத்து தமிழ் திரைப்பட ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் உடுமலை நாராயணகவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி.
வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். முகில்னா மேகம். அடுத்து இரண்டு அல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் பிரித்தெழுதுக. தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத சேர்த்தெழுதுக. ஒப்புமை இல்லாத. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது மொழி. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது மொழி. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபுமட் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நன்னூல். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே என்று கூறியவர் வரதராசனார். வரதராசனார். அடுத்து பேச்சு மொழி இடத்திற்கிடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்றழைப்பர். தமிழிலிருந்து பிரிந்து சென்ற திராவிட மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழிக்கு நாம் தந்த வடிவம் எழுத்து. எழுத்து மொழி இலக்கிய வழக்கு, பேச்சு மொழி உலக வழக்கு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி. இரட்டை வழக்கு மொழி. அடுத்து தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்தது. தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்தது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். அடுத்து எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். மொழியின் முதல் நிலை பேசுதல், கேட்டல். ஒலியின் வரி வடிவம் எழுத்து.
குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஐகான், ஔகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்தை குறிக்க அக்கேணம். இவ் எனும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரச் சொற்கள் இல்லை. சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைச்சொல் குற்றியலுகரச் சொற்களும் இல்லை. சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகரச் சொற்களும் இல்லை. உலக மொழிகளில் தொன்மையான மொழி தமிழ். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் இடம்பெற்றுள்ள எங்கள் தமிழ் பாடலின் ஆசிரியர் வே. ராமலிங்கனார். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன் தொடர் குற்றியலுகரம். காந்திய கவிஞர் வே. ராமலிங்கனார். எந்த எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் இல்லை? யு. தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம். பிரித்தெழுதுக. குற்றியலிகரம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் வரும் உகரம் இகரம். குற்றியலுகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். பொழிகிற எனும் சொல்லின் பொருள் தருகின்ற, உபகாரி, வள்ளல். பொறுத்துக்க பாருங்க, இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. இது நேருக்கு நேராக சரியாகவே விடையை வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பியூப்பரிட்ரி பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். பொறுத்துக. ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி வள்ளல். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பொறுத்துக. ஊடகம் அதாவது கலை சொற்கள்.
கலைச்சொற்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் 6th 12th வரைக்கும் கலைச்சொற்கள் வந்து ஒவ்வொரு பகுதியாகவும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒட்டுமொத்தமாகவும் கொடுத்துருக்கோம். அதை போய் பார்த்துக்குங்க. ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்கஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10. அவை என்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து குற்றியலுகரம் 6 வகைப்படும். அது என்னென்ன? நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நன்றி, வணக்கம்.